திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் உள்ள தனியார் மில்லில் பணியாற்றி வந்தவர்தான் அருண் ஸ்டாலின் விஜயுடைய மனைவியான பிரின்சி, வயது 27. இவருக்கு 6 வயதில் ஒரு மகன் உள்ளார். அதே போல இதே கம்பெனியில் பணியாற்றியவர்தான் ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தை சேர்ந்த திவாகர், வயது 24. இவருக்கும் திருமணமாகி உமாபாரதி என்ற மனைவியும் ஒரு பையன் ஒரு பெண் குழந்தையும் இருக்கு. இந்த நிலையில தான் பல்லடத்தில் தங்கி பணியாற்றி வந்த பிரின்சியுடன் அதே கம்பெனியில் பணியாற்றி வந்த திவாகருக்கும் பிரின்சிக்கும் இடையே தகாத உறவு ஏற்பட்டிருக்கு. கடந்த 2 ஆண்டுகளாக இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார்கள். இந்த சம்பவமானது திவாகரனுடைய மனைவிக்கு தெரியவர திவாகர் கடந்த ஒரு மாதமாக பிரின்சியுடைய தொடர்பை துண்டித்ததாக தெரிகிறது. இதையடுத்து கள்ளக்காதலான திவாகரிடம் பிரின்சி பணம் நகை கேட்டு தொல்லை கொடுத்து வந்திருக்கிறார். மேலும் அவருக்கு தொடர்ந்து டார்ச்சர் செய்து வந்திருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த திவாகர் பிரின்சியை கொலை செய்ய முடிவு செய்திருக்கிறார். இதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தில் உள்ள தனது உறவினரான இந்திரகுமார் என்பவரை பல்லடத்திற்கு ஆம்னி கார் எடுத்து வர சொல்லியிருக்கிறார். பல்லடத்திற்கு காரில் வந்த உறவினரான இந்திரகுமார் மற்றும் திவாகர் ஆகியோர் சேர்ந்து பல்லடத்தில் ஒரு இடத்தில் கள்ளக்காதலியான பிரின்சிக்கு ஃபோன் செய்து அழைத்திருக்கிறார்கள். அப்போது அங்கு வந்த பிரின்சியிடம், காரில் உனக்கு கிஃப்ட் ஒன்று வாங்கி வைத்திருக்கிறேன், நீ கண்ணை மூடிக்கொள், அந்த பொருளை உனக்கு சஸ்பென்ஸாக உனக்கு கொடுக்கிறோம் என கூறியிருக்கிறார். மகிழ்ச்சியில் கள்ளக்காதலிடமிருந்து ஏதோ பரிசு பொருள் வரப்போகிறது என பிரின்சியும் கண்ணை மூடிக்கொள்ள, அப்போது காரில் மறைத்து வைத்திருந்த நைலான் கயிற்றை எடுத்து பிரின்சியுடைய கழுத்தை நெரித்து அவர்கள் கொலை செய்திருக்கிறார்கள். பின்னர் கொலை செய்யப்பட்ட பிரின்சியின் உடலை காருக்குள்ளேயே வைத்து அவரை பல்லடத்தில் இருந்து ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் செல்லும் வழியில் சாலையோரமாக ஒரு இடத்தில் புதைக்கவும் அவர்கள் முடிவு செய்திருக்கிறார்கள். அதற்காக முன்கூட்டியே மண்வெட்டி, கடப்பாறை போன்ற ஆயுதங்களையும் காரில் எடுத்து வைத்திருக்கிறார்கள். நேற்று முன்தினம் இரவு பிரின்சியின் உடலை காருக்குள் வைத்து தாராபுரம், ஒட்டஞ்சத்திரம், கொடைரோடு 4 வழி சாலை வழியாக மதுரை நோக்கி சென்றுள்ளனர். காரை திவாகரனின் உறவியான இந்திரகுமார் தான் ஓட்டிச் சென்றிருக்கிறார். காரை பின்தொடர்ந்து கள்ளக்காதலான திவாகர் தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் சென்றிருக்கிறார். அப்போது கொடைரோட்டை அடுத்து அம்மைநாயகனூர் அருகே பள்ளப்பட்டி பிரிவு என்ற இடத்தில் இரவில் காரை சாலையோரமாக நிறுத்தி பிரின்சியின் உடலை புதைக்க திட்டமிட்டதாக தெரிகிறது. அப்போது அந்த வழியாக மதுரை மாவட்டம் நெடுஞ்சாலை ரோந்து போலீசார் சந்தேகத்தின் பேரில் அந்த காரை சோதனை செய்தபோது அதில் பெண்ணின் சடலம் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இது குறித்து அம்மைநாயகனூர் போலீசாருக்கு தகவலும் தெரிவித்தனர். விரைந்து சென்ற அம்மைநாயகனூர் போலீசார் சடலமாக இருந்த பிரின்சியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது குறித்து வழக்கு பதிவு செய்து கள்ளக்காதலான திவாகர், அவருடைய உறவினரான இந்திரகுமார் ஆகிய இருவரிடமும் விசாரணை நடத்தி வருகிறார்கள். மேலும் அவர்கள் பெண்ணின் சடலத்தை ஏற்றி வந்த கார் மற்றும் இருசக்கர வாகனமும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.